அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. இதான் பூமிங்க. தார் ரோடு பேஸில் 2 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் சாலைப்புதூரில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு பார்த்த பூமி. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடி உள்ளே வருங்க. பாருங்க, இதான் லேண்டு. நல்ல சூப்பரான லேண்டுங்க. 2 ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. நல்லா சூப்பரான பூமிங்க. வீடியோலேயே பாருங்கள். பிளைன் பூமிங்க. இதில் கிணறு, போரு, ஃப்ரீ இபி சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. வெறும் பிளைன் பூமிங்க. நல்ல செம்மண் பூமி. ரோடு மட்டத்துக்கு இருக்குதுங்க. ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஃபென்சிங்கோடு இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. ரோடு பேஸ் நல்லா இருக்குங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லே அவுட்லாம் போட்டிருக்காங்க. இந்த பூமி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க. ஒரு லே அவுட் போகிறதுக்கு சூட்டபிள் ஆகுங்க. கம்பெனி பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 1.20 சொல்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க இது. மெயின் ரோட்டில் வந்து இதே இடத்துல மெயின் ரோட்டில் 2.5 கோடி 3 கோடி சொல்கிறாங்க. இது ஒரு 1000 அடி உள்ளதள்ளி வருங்க. நீங்கள் ஒரு ஏக்கரா உங்கள் பட்ஜெட் ஒரு ஏக்கரா இருந்ததுன்னா ஒரு ஏக்கராக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் இருந்ததுனால ஒரு ஏக்கரா தருவாங்க, வாங்கிக்கலாமுங்க. பட்ஜெட்டுக்கு ஏற்றவாறு அவங்க வந்து பிரித்து கொடுக்குறாங்க. ஒரு ஏக்கராவா அல்லது 2 ஏக்கராவா. சூப்பரான பூமிங்க. நம்ம பூமி ஒட்டுன மாதிரி பிஏபி வாய்க்காலும் போகுதுங்க. நீங்கள் எதுக்கு வேணாலும் இந்த பூமி வந்து சூட்டபிள் ஆகும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு, லே அவுட் போடுறதுக்கு எல்லாமுக்குமே சூட்டபிள் ஆகுங்க. பக்கத்தால் கம்பெனிஸ் எல்லாம் இருக்குங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.